Kallakurichi யில் கள்ளச்சாராயம் குடித்து இதுவரை ஐம்பத்தாறு பேர் மரணமடைந்துள்ளனர். இன்று அதிகாலை மேலும் ஒருவர் பலியானார். Kallakurichi மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கருணாபுரத்தைச் சேர்ந்த மதன் மரணமடைந்தார். நூற்று ஐம்பத்தி ஒன்பது பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. Kallakurichi சாராய விவகாரத்தில் சென்னை எம்ஜிஆர் நகரில் பதுங்கியிருந்த சிவக்குமார் என்ற முக்கிய குற்றவாளியை மதுவிலக்கு மற்றும் அமலாக்க பிரிவு போலீசார் கைது செய்தனர். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் இவர் மெத்தனால் விநியோகம் செய்துள்ளார்.
சேலம் மாவட்டம் கல்லாநத்தம் வைத்தியநாதபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் பாக்கெட்டுகளை விற்பனை செய்து கொண்டிருந்த சுரேஷ்குமார் என்பவரை ஆத்தூர் ஊரக போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவரிடமிருந்து பறிமுதல் செய்த நாற்பது லிட்டர் சாராயத்தில் கூடுதல் போதைக்காக ஊமத்தங்காய் சாறு சேர்த்து விற்பனை செய்ததாக விசாரணையில் தெரியவந்தது. இவர் மீது நாற்பத்தி எட்டு வழக்குகள் மற்றும் இரண்டு முறை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
Kallakurichi கள்ளச்சாராய விவகாரத்தில் டில்லிக்கு கவர்னர் ரவி மற்றும் அண்ணாமலை தனித்தனியாக ரிப்போர்ட் அனுப்பியுள்ளனர்.
Kallakurichi யில் கள்ளச்சாராயம் குடித்து இதுவரை ஐம்பத்தி ஆறு பேர் இறந்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் பட்டியலினத்தைச் சேர்ந்தோர். இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்காமல் திமுக அரசு தொடர்ந்து அவர்களை பாதுகாத்து வருகிறது என பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் ஷேஷாத் பூனாவாலா குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழகத்திலிருந்து தேர்வான முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருபத்தைந்தாம் தேதி பகல் ஒரு மணி முதல் மூன்று மணிக்குள் பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நீட் மறுதேர்வு இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு நடைபெறவுள்ளது. ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று பேர் தேர்வு எழுதுகின்றனர். ஏழு மையங்களில் தேர்வு நடக்கிறது. நாடு முழுவதும் இன்று நடைபெற இருந்த முதுநிலை நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் தேதி விரைவில் அறிவிக்கப்படும். அதிருப்தியில் இருக்கும் காங்கிரஸ் மூத்த தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி பாரதிய ஜனதாவில் சேர உள்ளதாக வெளியாகியுள்ள தகவலால் மேற்கு வங்க அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. டெல்லியில் பிரதமர் மோடி மற்றும் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் கடற்சார் ஒத்துழைப்பு, நீல பொருளாதாரம், பசுமை தொழில்நுட்பம் உள்ளிட்ட பத்து ஒப்பந்தங்கள் கையொப்பம் மேற்கொள்ளப்பட்டன. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு பொதுக்கூட்டத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டார். Kallakurichi விவகாரத்தில் முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொன்னால் பாண்டிச்சேரி முதல்வர்தான் ராஜினாமா செய்ய வேண்டும். அங்கே இருந்துதான் சரக்கு வந்துள்ளது என்று காவல்துறை சொல்கிறது. பிஜேபியில் உள்ள அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலையின் சதித்திட்டம்தான் இது என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்தார். விண்ணுக்கு செயற்கைக்கோள்களை சுமந்து சென்று பூமிக்கு மீண்டும் திரும்பும் ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. ஏற்கனவே இரண்டு சோதனைகள் வெற்றி பெற்ற நிலையில் இறுதிக்கட்ட சோதனையும் வெற்றி பெற்றுள்ளது. தமிழக மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை இலங்கை கடற்படை கைது செய்தது. மீனவர்களை மீட்க வேண்டுமென ராமேஸ்வரம் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீனவர்கள் கடலுக்கு சென்ற நிலையில் சென்னை காசிமேட்டில் மீன்கள் வாங்க கூட்டம் அலைமோதியது. நீண்ட நாட்களுக்கு பிறகு காசிமேடு துறைமுகம் களை கட்டியது. தமிழகத்தில் கோவை, நீலகிரி மாவட்டம் உட்பட ஐந்து மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பொன்னேரியின் பிரதான சாலையில் இரவு நேரம் சுற்றி வரும் மாடுகளால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். மாட்டு உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். பொள்ளாச்சி அருகே சி கோபாலபுரம் பகுதியில் புதுச்சேரியிலிருந்து சட்டவிரோதமாக மினிலோட் வாகனத்தில் கடத்தி வரப்பட்ட எண்ணூற்று இருபத்தி இரண்டு மது பாட்டில்களை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். டிரைவர் அனந்தகுமார் மற்றும் உடனிருந்த செந்தில்குமார், விக்னேஷ் ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை சார்பில் போதைப்பொருள் எதிர்ப்பு மற்றும் ஒழிப்புக்கான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடந்தது. எஸ் பி மீனா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ்களை எஸ் பி மீனா வழங்கினார்.
புதுச்சேரி காட்டேரிக்குப்பம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் தெப்ப விழா விமரிசையாக நடைபெற்றது. இதில் மகாபாரதத்தில் பதினெட்டு நாள் போர் முடிந்து பத்தொன்பதாம் நாளில் திரௌபதியின் மடியில் கிருஷ்ணன் அமரும் கண்கொள்ளா காட்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாரல் மழையில் சாமி தரிசனம் செய்தனர்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயில் தெப்ப திருவிழா விமர்சையாக நடந்தது. ஆசியாவின் மிகப்பெரிய தெப்பக்குளமான ஹரித்ரா நதி தெப்பக்குளத்தில் ருக்மணி சத்யபாமா தாயார்கள் சமேதராக ராஜகோபால சுவாமி எழுந்தருளினார். சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் பக்தர்களுக்கு பெருமாள் அருள் பாலித்தார். தொடர்ந்து நாதஸ்வர இன்னிசை கச்சேரிகள், வான வேடிக்கைகள் முழங்க தெப்ப திருவிழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் புனித ஆரோக்கிய அன்னை ஆலய சப்பர தேரோட்டம் விமர்சையாக நடந்தது. சப்பரத்தில் புனித ஆரோக்கிய அன்னை வீற்றிருக்க வானவேடிக்கை மற்றும் மேளதாளங்கள் முழங்க ஏராளமானோர் சப்பரத்தை இழுத்து வழிபட்டனர்.